கல்வெட்டுக்களை வச்சு தமிழர்களோட முழுமையான வரலாறை தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா செப்பேடுகளை வச்சு தமிழர்களோட வரலாறை தெரிஞ்சுக்க முடியுமா?
ஃபஸ்ட்டு செப்பேடுன்றது இது தமிழர்களுடைய வழக்கமே கிடையாது. தமிழர்கள் செப்பேடு எழுதுவது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். செப்பேடு எழுதும் முறை என்பது பிராமணர்களுடைய வழக்கம். முதன் முதல்ல செப்பேடு எங்கே எழுதப்பட்டது அப்படின்னா இன்று இருக்கக்கூடிய ஆந்திராவினுடைய வடகிழக்கு பகுதியில் தான் முதல் செப்பேடு கிடைச்சிருக்கு. அது எதை பற்றின செப்பேடு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிராமணருக்கு நிலம் தானமாக வழங்கப்பட்ட ஒரு செப்பேடு. அடுத்தது தமிழ்நாட்டில் ஒரு சில செப்பேடுகளை மிக பழமையான அல்லது சிறப்பு வாய்ந்த செப்பேடுகளாக சொல்கிறாங்க. குறிப்பாக வேள்விக்குடி செப்பேடு. இது பாண்டிய மன்னர்களை பற்றி நமக்கு அறிஞ்சிக்க கிடைச்ச ஒரு தெளிவான ஒரு குறிப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சோழர் காலத்தில் வெளியிடப்பட்ட ரெண்டு செப்பேடு. ஒன்று அன்பில் செப்பேடு. இது ராஜராஜ சோழனுடைய தந்தையான சுந்தர சோழன் காலத்தில் அவருக்கு அமைச்சராக பணியாற்றிய பிரம்மாதிராயருக்கு வழங்கப்பட்டது இந்த அன்பில் செப்பேடு. அடுத்தது திருவெண்காடு செப்பேடு ஒன்று. இது மட்டும் இல்லாமல் நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்துக்கு ராஜராஜ சோழன் நிலம் தானமாக கொடுத்த ஒரு செப்பேடு கூட இருக்கு. குறிப்பாக இந்த செப்பேடுகள் என்பதில் வந்து பார்த்தோம்னா முழுமையான தெளிவான வரலாறுகள் இருக்கிறதா பல பேர் சொன்னாலும் கூட அதில் மறைக்கப்பட்ட இருட்டடிப்பு செய்யப்பட்ட பல வரலாறுகள் புனையப்பட்டிருக்கு அப்படின்னு தான் தமிழ் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சோழர்களுடைய வரலாறு, அதாவது சோழர்களுடைய முறையான வரலாறு, சோழ அரசர்களினுடைய முறையான வரிசை வந்து பார்த்தோம்னா இந்த அன்பில் செப்பேடில் தான் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பிற்கால சோழ அரசர்கள் இதில் வந்து பிற்கால சோழ அரசை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜயலாய சோழன். அவரை தொடர்ந்து ஆதித்த சோழன், அதுக்கு அடுத்து முதலாம் பராந்தக சோழன், அதுக்கு அடுத்து அவருடைய பசங்க 3 பேர் வரிசையாக ஆட்சி பண்ணிருக்காங்க. 3 மகன்கள். அந்த 3 மகன்களில் ராஜாதித்தன், கண்டிராதித்தன், அரிஞ்சய சோழன். அரிஞ்சய சோழனுடைய மகன்தான் சுந்தர சோழன். சுந்தர சோழனுடைய மகன்தான் ஆதித்த கரிகாலன். இவர் தான் பட்டத்து அரசராக இருக்கும் பொழுதே மர்மமான முறையில் இறந்து போறாரு. இவரை தொடர்ந்து இவரது தம்பியான ராஜராஜ சோழன் அரியணைக்கு வராரு. ராஜராஜ சோழனை தொடர்ந்து ராஜேந்திர சோழன், அவரது 3 மகன்களான ராஜாதிராஜன், ராஜேந்திர சோழ தேவன், அதிராஜேந்திரன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா சோழர்களுடைய நேரடி வாரிசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சோழர்கள் வேங்கி நாட்டு அரசர்களுக்கு பெண் கொடுத்த வழியிலிருந்து வந்தவர் தான் முதலாம் குலோத்துங்க சோழன். அடுத்தது இவருடைய வாரிசுகள் தான் தொடர்ச்சியாக சோழ நாட்டை ஆட்சி பண்ணுறாங்க. இந்த குறிப்புகள் எல்லாமே அன்பில் செப்பேடில் இருக்குது. ஆனால் இந்த பிற்கால சோழ அரசை உருவாக்கிய விஜயலாய சோழனுக்கு முன்ன கூறக்கூடிய சோழ அரசர்களினுடைய முன்னோர்கள் பல இதிகாசங்களுக்கு உட்பட்டும் புராணங்களுக்கு உட்பட்டும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சரியான வரலாற்று தரவுகள் இதுவரையிலும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சோழர்களுடைய கல்வெட்டில் இருக்கக்கூடிய செய்தியும் செப்பேடுகளில் இருக்கக்கூடிய செய்தியும் ஒன்றுக்கு பின் ஒன்றுக்கொன்று பல முரணாக இருக்கிறதா தமிழ் ஆய்வாளர்கள் பல பேர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் வராங்க. இன்னும் ஒன்று வந்து பார்த்தோம்னா திருவெண்காடு செப்பேடு. இந்த திருவெண்காடு செப்பேட்லையும் கூட வந்து பார்த்தோம்னா சோழ அரசர்களை பற்றி தான் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த செப்பேடு வழங்கும் முறை என்பது தமிழ் முறை இல்லை. அதுக்கு அடுத்தது செப்பேடு என்பது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி இல்லை, அது வந்து பார்த்தோம்னா ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இப்போ நம்ம எப்படி வந்து ஒருத்தவங்க ஒரு நிலத்தை எழுதி வாங்கிக்கும் பொழுது அவங்களுக்கு டாக்குமெண்ட் எழுதி தருவாங்களோ, இது இன்னாருடைய நிலம், இது இவருக்காக எழுதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு கொடுப்பாங்களோ, அதே மாதிரி தான் செப்பேடு. குறிப்பாக அந்த அன்பில் செப்பேடுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோழ நாட்டினுடைய இரண்டாவது பராந்தக சோழன் என அழைக்கப்பட்ட ராஜராஜ சோழனுடைய தந்தையான சுந்தர சோழனுக்கு அமைச்சராக பணிபுரிந்த பிரம்மாதிராயர் அவர்களுக்கு அன்பில் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தானமாக இந்த சோழ அரசர் வழங்கியிருக்காரு. இந்த சோழ அரசர் அந்த தானமாக வழங்கினதால அந்த சோழ அரசரை இவருக்கு எந்த அளவு புகழ்ந்து எழுத முடியுமோ அந்த அளவு புகழ்ந்து எழுதியிருப்பார். அதே மாதிரி அவங்களுடைய முன்னோர்களையும் வந்து பார்த்தோம்னா எந்த அளவு புகழ்ந்து எழுத முடியுமோ அது மாதிரி எழுதியிருப்பார். அதுக்கு அடுத்தது இந்த செப்பேடுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அரசர் இவருக்கு தானமாக இந்த நிலத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு எழுதி அதை கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு அதில் அவங்க எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நீக்கிக்கலாம். அந்த நிலம் அவங்க கிட்டேருந்து பிற்காலத்தில் யாராவது ஒரு அரசர் வந்து பிடுங்க வந்தாங்கன்னா அப்போ அந்த செப்பேடை கொண்டு போய் காட்டி இது உங்கள் முன்னாள் அரசர்களால் வழங்கப்பட்ட நிலம், இது எங்களுக்காக வழங்கப்பட்டது, அதனால் இந்த நிலம் எங்களுக்கு தான் சொந்தம்னா அந்த செப்பேடை கொண்டு போய் காட்டுவாங்க. செப்பேடு என்பது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி இல்லை, அதனால் அதை நம்ம முற்றிலுமாக எடுத்துக்க முடியாது. கல்வெட்டு என்பது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. எந்த கல்வெட்டையும் யாரும் ஒழிச்சு வைக்க முடியாது. பெரும்பாலும் கல்வெட்டுகள் எல்லாமே எல்லாரும் போய் கூடக்கூடிய இடத்துல தான் அந்த கல்வெட்டுகள்லாம் இருக்கும். குறிப்பாக கோவில்களுடைய சுவர்களில் இருக்கும், ஏரிகள் அதனுடைய மதில்களில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு சில நடுகற்களில் இந்த கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அதனால் கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய செய்திகள் தான் உண்மையான செய்திகள். செப்பேடுகளில் இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம உண்மையான செய்திகள்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி வேள்வி தமிழகத்தில் கிடைக்கப்பெற்ற மிக பழமையான செப்பேடுகளில் முக்கியமான செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. சங்ககால பாண்டிய அரசனான முதுகுடுமி பெருவழுதி என்ற ஒரு பாண்டிய மன்னன் ஒரு பிராமணருக்கு நிலத்தானமாக கொடுக்குறாரு. அது பிற்காலத்தில் வந்த களப்பிரர்கள் பாண்டியர்களை வென்று பாண்டிய நாட்டை ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த களப்பிரர்களால் அந்த நிலம் பிடுங்கப்படுகிறது. இது அந்த தானமாக பெற்ற பிராமணர்களினுடைய வழிமரபினர் ஒருத்தவருக்கு கிடைக்குது. அந்த செப்பேடை பிற்காலத்தில் மீண்டும் களப்பிரர்களை வெற்றி கொண்ட பாண்டியர்கள் ஆட்சி அமைத்த பிறகு அந்த செப்பேடை கொண்டு போயிட்டு அந்த பிராமணர் காட்டி, இது போல முற்காலத்தில் உங்க மன்னரால் எங்களுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட நிலம் களப்பிரர்களால் பிடுங்கப்பட்டு விட்டது, அந்த நிலத்தை மீண்டும் எங்களுக்கு தானமாக கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினது தான் அந்த செப்பேடு. இது மாதிரி செப்பேடுகள் என்பது 100% நம்ப தகுந்தது இல்லை. அது தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு சொத்து பத்திரம் மட்டுமே. அதை வைத்து நாம் முழுமையாக வரலாற்று நிகழ்வுகளையும் தரவுகளையும் ஒருங்கமைத்து தெரிந்து கொள்ள முடியாது.
தமிழர்களோட வரலாறை இந்த காணொளி மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் தமிழர்களோட வரலாறை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக போடுறோம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுவரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் தனுஷ் மற்றும் பாக்யராஜ் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.